சென்னையில் நடைபெற்று வரும் போராட்டம் தொடர்பாக இன்று மாலைக்குள் நல்ல முடிவு வரும் என திருச்சியில் தூய்மை பணியாளர் நலவாரிய தலைவர் டாக்டர் திப்பம்பட்டி ஆறுசாமி செய்தியாளர்களுக்கு பேட்டியளித்துள்ளார்.
தமிழ்நாடு ஆதிதிராவிட வீட்டு வசதி மற்றும் மேம்பாட்டுக் கழகத்தின் தமிழ்நாடு தூய்மை பணியாளர் நலவாரியம் சார்பில் தூய்மை பணியாளருக்கு நலவாரிய அடையாள அட்டை, வாரிசுதாரர்களுக்கு மற்றும் நலத்திட்ட உதவிகளை வழங்கும் விழா திருச்சி மாவட்ட ஆட்சியர் கூட்ட அரங்கில் மாவட்ட ஆட்சியர் சரவணன் தலைமையில் நடைபெற்றது. இந்நிகழ்வில் தூய்மை பணியாளர்கள் நலவாரிய தலைவர் டாக்டர் திப்பம்பட்டி ஆறுசாமி கலந்து கொண்டு நலத்திட்ட உதவிகளை வழங்கினார். இதில் தூய்மை பணியாளர் நலவாரியத்தின் துணைத் தலைவர் கனிமொழி பத்மநாபன், உறுப்பினர் சேகர், தாட்கோ உறுப்பினர் மற்றும் துறை அதிகாரிகள், தூய்மை பணியாளர்கள் கலந்து கொண்டனர். கூட்டத்திற்கு உரையாற்றிய வாரிய தலைவர் ஆறுசாமி, என்னுடைய தாத்தா செருப்பு தைக்கும் தொழிலாளி, என் தந்தை தோட்டி வேலை செய்தவர். என்னை வாரிய தலைவராக தேர்ந்தெடுத்த முதல்வருக்கு நெஞ்சார்ந்த நன்றிகள். தூய்மை பணியாளர் பணி மகத்தான பணி, எங்களுக்காக உழைப்பவர்கள் நீங்கள். என்னை தோட்டி மகன் என எள்ளி நகையாடுவார்கள். ஆனால் அனைவருக்கும் தூய்மை பணியாளர் என பெயர் கொடுத்தவர் கலைஞர். நலவாரியத்தை அதிமுக ஆட்சியில் 10 ஆண்டுகள் யாரும் கண்டுகொள்ளவில்லை. இன்று 2021ஆம் ஆண்டு மீண்டும் திமுக ஆட்சி அமைந்த பின் தான் பல்வேறு நடவடிக்கைகள் எடுக்கப்பட்டு வருகிறது. தூய்மை பணியாளர் நலவாரியத்திற்கு ஆண்டுக்கு ரூபாய் 15 கோடி ஒதுக்கீடு செய்தவர் முதல்வர் ஸ்டாலின். நீங்கள் செய்த தொழில் இத்தோடு போகட்டும், உங்கள் குழந்தைகளை படிக்க வையுங்கள், படித்தால்தான் சமுதாயம் முன்னேறும். கல்விக்காக பல திட்டங்களை முதல்வர் நிறைவேற்றி வருகிறார். வெளிநாடு சென்று படிக்கும் தூய்மை பணியாளர் குழந்தைகளுக்கு ரூபாய் 20 லட்சம் தந்துள்ளார். அதை 35 லட்சமாக உயர்த்த வேண்டும் என தீர்மானம் நிறைவேற்றியுள்ளோம். திருச்சி மாவட்டத்தில் தூய்மை பணியாளர்களுக்கு ஒரு நாள் குறைதீர் கூட்டம் நடத்த வாய்ப்பு ஏற்படுத்த வேண்டும் என வேண்டுகோள் வைக்கிறேன். மலக்குழிகளை சுத்தம் செய்ய ரோபோட் இயந்திரங்கள் பரிச்சாத்திய முறையில் பயன்படுத்தப்பட்டு வருகிறது. திருச்சி மாவட்டத்திற்கும் வழங்கப்படும். அனைத்து தூய்மை பணியாளர்களும் முகக்கவசம், கையுறை அணிந்து பணியாற்ற வேண்டும். பின்னர் செய்தியாளர்களுக்கு பேட்டியளித்த ஆறுசாமி, திருச்சி மாவட்டத்தில் தூய்மை பணியாளர்கள் நல ஆய்வுக் கூட்டம் நடைபெற்றது. 2007ஆம் ஆண்டு தூய்மை பணியாளர்களுக்கு நலவாரியத்தை அப்போதைய முதல்வர் கலைஞர் உருவாக்கினார். அதன் பின் அதிமுக ஆட்சியில் 10 ஆண்டு காலம் செயல்படவில்லை. மீண்டும் திமுக ஆட்சி அமைத்தவுடன் மீண்டும் வாரியத்தை உயிர்ப்பிப்போடு முதல்வர் ஸ்டாலின் வைத்துள்ளார். ஆண்டுக்கு 15 கோடி ரூபாய் வாரியத்திற்கு ஒதுக்கீடு செய்யப்படுகிறது. அதில் ரூபாய் 4.37 கோடி செலவழிக்கப்பட்டு தற்போது ரூபாய் 40 கோடி கையிருப்பில் உள்ளது. நிதியை முழுவதும் தூய்மை பணியாளர்கள் நலத்திற்கும் அவர்களின் குழந்தைகளின் கல்விக்கும் தான் செலவழிக்க வேண்டும் என முதல்வர் உத்தரவிட்டுள்ளார். வாரியத்தில் 20,000 இருந்த உறுப்பினர்கள் எண்ணிக்கை தற்போது 3.20 லட்சமாக உயர்ந்துள்ளது. குறைந்தபட்சம் 10 லட்சம் பேரை வாரியத்தில் உறுப்பினர்களாக இணைக்க வேண்டும் என முதல்வர் உத்தரவிட்டுள்ளார். தனியார் துறைகளில் பணியாற்றும் தூய்மை பணியாளர்கள் உள்ளிட்டோரை இணைத்து 10 லட்சமாக உயர்த்த திட்டமிட்டு அதற்கான பணிகளை செய்து வருகிறோம். திருச்சி மாநகராட்சியில் ரூபாய் 3 கோடியில் பாதாள சாக்கடை அடைப்பை நீக்க இயந்திரம் வாங்க உத்தரவிட்டுள்ளது என திருச்சி மாவட்ட ஆட்சியர் சரவணன் கூறியுள்ளார். இதில் திருச்சி மாநகராட்சியும் மாவட்டமாக இருக்கிறது.
தூய்மை பணியாளர்களின் கோரிக்கைகளை கூறி குறைதீர் கூட்டம் வைக்க வேண்டும் என கோரிக்கை வைத்தோம். ஒவ்வொரு மாதமும் கடைசி வெள்ளிக்கிழமை அந்த குறைதீர் கூட்டம் நடத்தப்படும் என மாவட்ட ஆட்சியர் கூறியுள்ளார். நலவாரியத்தை உறுப்பினர்களாக சேர்க்க 6 மண்டலங்களாக பிரித்து அந்த பணிகள் இந்த மாதத்தில் தொடங்கப்படும். தூய்மை பணியாளர்களின் போராட்டம் வருத்தம் அளிக்கிறது. போராட்டத்தில் ஈடுபட்டுள்ள தூய்மை பணியாளர்களிடம் அமைச்சர் சேகர் பாபு மற்றும் சென்னை மேயர் பிரியா 3 கட்ட பேச்சுவார்த்தைகளை நடத்தியுள்ளனர். இன்று மாலைக்குள் நிச்சயம் நல்ல முடிவு ஏற்படும். நான் போராட்டத்தில் ஈடுபட்டவர்களை சந்தித்துள்ளேன். அவர்களின் கோரிக்கைகளை ஏற்கனவே கேட்டு வந்துள்ளேன். அதனை முதல்வரிடமும் மனு அளிக்க உள்ளேன். 26 மாவட்டங்களில் ஆய்வு செய்ததில் தூய்மை பணியாளர்களுக்கு ஒரு நாளைக்கு ரூபாய் 500 முதல் ரூபாய் 550 கிடைக்கும் என கோரிக்கை வைத்துள்ளார்கள். இது குறித்து முதல்வரிடம் கோரிக்கை வைத்து அதை நிறைவேற்ற முயற்சிப்போம். ஊதிய உயர்வு தொடர்பாக துணை முதல்வரிடம் கோரிக்கை வைத்துள்ளோம். தனியார் துறையில் பணியாற்றும் தூய்மை பணியாளர்களுக்கும் ஊதிய உயர்வு வழங்க வேண்டும் என்கிற கோரிக்கை உள்ளது. சட்டம் அனைவருக்கும் ஒன்றுதான். அதனால் ஊதிய உயர்வு தொடர்பாக அவர்களின் கருத்தும் பரிசீலிக்கப்படும். பாதாள சாக்கடை உள்ளிட்டவற்றை சுத்தம் செய்ய ரோபோட்டிக் இயந்திரம் உள்ளது. அதன் விலை 60 லட்சம் ரூபாய். நகராட்சி நிர்வாகத்துறை அமைச்சரிடம் கோரிக்கை வைத்து 10 இயந்திரங்களையாவது திருச்சிக்கு கொண்டு வர முயற்சி செய்வோம். இந்த இயந்திரம் சென்னையில் பயன்படுத்தப்பட்டு வருகிறது. தூய்மை பணியாளர்களின் அனைத்து கோரிக்கைகளையும் முதல்வரின் கவனத்திற்கு கொண்டு செல்வோம். அந்த கோரிக்கைகளை நிறைவேற்றுவது குறித்து முதல்வர் முடிவெடுப்பார். தூய்மை பணியாளர்களுக்கு பாதுகாப்பு உபகரணங்கள் வழங்கப்பட்டு வருகிறது. சிலர் அதனை அணிந்து பணியாற்றுவதில் சிரமம் இருப்பதாக கூறுகிறார்கள். இருந்த பொழுதும் கட்டாயமாக அதனை அணிந்துதான் பணியாற்ற வேண்டும் என்றும் வலியுறுத்தி வருகிறோம். பாதுகாப்பு உபகரணங்கள் முறையாக வழங்கப்படவில்லை என்றால் அவர்கள் மீது மாவட்ட ஆட்சியர் நடவடிக்கை எடுப்பார் என தெரிவித்தார்.
முதல் கட்டமாக 1 கோடி ரூபாய் கொடுத்து 1.5 கோடி ரூபாய் கொடுத்து அந்த இயந்திரம் வாங்குவதற்கு நாங்கள் உத்தரவிட்டிருக்கிறோம். கூடிய விரைவில் அந்த இயந்திரம் வந்துவிடும் என்று சொன்னார்கள். அதே போல குறுகலான தெருக்களுக்கு செல்வதற்கு வண்டி காட் என்கிற செயலி சாதாரண சின்ன சின்ன தெருக்களுக்குள் சென்று அந்த குப்பைகளையும் அதே போல சாக்கடைகளையும் அகற்றுகின்ற பணியை செய்வதற்கு மாநகராட்சி நிர்வாகத்திலே நான் ஆணையாளராக இருக்கிற நேரத்திலே செய்திருக்கிறேன் என்று சொன்னார்கள். அதற்காக எங்கள் வாரியத்தின் சார்பிலே மாவட்ட ஆட்சித்தலைவர் அன்பிற்குரிய திரு சரவணன் அவர்களுக்கு நெஞ்சார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். இது ஒரு முன்மாதிரியான ஒரு மாநகராட்சியாக இருக்கிறது, முன்மாதிரியான மாவட்டமாக இருக்கிறது. ஆகவே நான் தமிழ்நாட்டு முதலமைச்சர் ஐயா தளபதி சார்பிலே அவர்களுக்கும் பணியாற்றக்கூடிய ஊழியர்களுக்கும் நெஞ்சார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த தூய்மை பணியாளருடைய குறைகளை தீர்ப்பதற்கு நாங்கள் மாதந்தோறும் ஒரு முறையீட்டு கூட்டம் நடத்த வேண்டும் என்ற கோரிக்கை வைத்திருக்கிறோம். அந்த கோரிக்கையேற்று வரக்கூடிய வெள்ளிக்கிழமை, அதாவது மாதத்தின் கடைசி நாளிலே அந்த கூட்டம் நடத்துவதாக உறுதி தந்திருக்கிறார்கள். ஆகவே அவருக்கும் மீண்டும் ஒரு முறை நன்றி. தூய்மை பணியுடைய துயர் துடைப்பதற்கு நாங்கள் 24 மணி நேரம் பணியாற்ற வேண்டும் என்ற அறிவுரையை தமிழ்நாட்டு முதலமைச்சர் ஐயா தளபதி சொல்லியிருக்கிறார். அவருடைய அறிவுரையை கேட்டு நாங்கள் தூய்மை பணியாளருடைய நலனை பேணி பாதுகாப்பதற்கும் அவர்கள் குறைகளை போக்குவதற்கும் நாங்கள் முழு மூச்சாக பாடுபடுவோம் என்ற உறுதியை உங்கள் மூலமாக தெரிவித்துக் கொள்கிறேன்.
வாரியத்தில் எவ்வளோ உறுப்பினர்கள் இருக்காங்க?
இப்போ இதுவரைக்கும் 3,20,000 பேருங்க. நாங்கள் ஒரு 10 லட்சம் பேரை சேர்த்ததற்கு முதலமைச்சர் உத்தரவிட்டிருக்கிறார். அதுக்கான பணிகளை 6 மண்டலங்களாக பிரிச்சிருக்கிறோம். 6 மண்டலங்களில் இருக்கக்கூடிய எங்கள் வாரிய குழு உறுப்பினர்கள் அதற்கான பணிகளை இந்த மாதத்தில் துவங்குவார்கள். ஐயா, நான் இப்போ 26வது மாதத்துக்கு வந்திருக்கிறேன். சென்னையில் நடைபெறக்கூடிய தூய்மை பணியாளருடைய போராட்டம் என்பது வருத்தம் அளிக்கிறது. இருந்தாலும் கூட இந்த போராட்டத்தை நீடிக்க செய்யக்கூடாது என்பதற்காக எங்களுடைய மாண்புமிகு முதலமைச்சர் ஐயா அவர்கள் சென்னையில் இருக்கிற மாண்புமிகு அமைச்சர் ஐயா சேகர் பாபு அவர்களையும் சென்னை மாநகரத்தினுடைய மேயர் அன்புக்குரிய சகோதரியார் பிரியா அவர்களையும் 3 கட்ட பேச்சுவார்த்தை நடத்தி நேற்றைக்கு இரவு கூட அந்த போராடக்கூடிய தொழிலாளர்களிடத்திலே பேச்சுவார்த்தை நடத்துவதற்கு அங்கு இருக்கக்கூடிய மாநகர உறுப்பினர்களை எல்லாம் வரவழைத்து கூட்டம் போட்டு இன்று மாலைக்குள் நிச்சயமாக ஒரு நல்ல முடிவு ஏற்படும் என்ற உறுதியை உங்களுக்கு தெரிவித்துக் கொள்கிறேன். அந்த அமைச்சர் வந்து ஒரு பிரச்சனையை தீர்க்கணுங்கிறது நான் ஏற்றுக்கிறேன். ஆனால் அந்த மாவட்டத்தினுடைய அமைச்சர் அன்புக்குரிய ஐயா சேகர் பாபு அவர்கள் வேண்டுகோள் வைத்திருக்கிறார்கள். நானே இந்த பிரச்சனையை சுமூகமாக முடித்துக் தருகிறேன் என்று சொல்லியிருக்கிறார்கள். அதனால் அவருக்கு அங்கே செல்லாமல் இருந்திருக்கலாம். ஆகவே அதில் நாங்கள் பெரிய ஒரு தவறு இருப்பதாக நான் கருதவில்லை. அப்படி ஒரு அவசியம் ஏற்பட்டாலும் கூட எங்களுடைய மாண்புமிகு அமைச்சர் அவர்கள் ஐயா நேரு அவர்கள் எந்த இடத்துக்கும் செல்வதற்கு தயங்க மாட்டார். நிச்சயமாக சென்று அவருடைய குறைகளை கேட்டு நிவர்த்தி செய்வார் என்ற உறுதியை தெரிவித்துக் கொள்கிறேன். என்னுடைய வேலையை அவர்கள் சந்திப்பதுதான். நான் சந்தித்த செய்தியும் உங்களை வலைதளங்களில் வரவில்லை, செய்தித்தாளிலும் வரவில்லை. நான் நிச்சயமாக அவர்களோடு பேசி உங்களுக்கு என்ன கோரிக்கை என்பதை கேட்டு வந்திருக்கிறேன். அந்த கோரிக்கையை ஏற்று மாண்பு முதலமைச்சரிடத்திலே நான் மனு கொடுக்கலாம் என்றிருக்கிறேன். அவருடைய தமிழ்நாடு முழுவதும் கேட்டது ஒரு சரியான கேள்வி. தமிழ்நாடு முழுவதும் தூய்மை காவலர்கள் சம்பள பிரச்சனைக்காக போராடி கொண்டிருக்கிறார்கள். நான் 26 மாவட்டங்களை ஆய்வு செய்ததிலே எனக்கு என் இடத்திலே வந்த கருத்து என்ன கருத்து என்று சொன்னால், அவர்கள் கேட்கிற கோரிக்கை அரசாணை 62 பியை பயன்படுத்துங்கள், இப்பொழுது நடைமுறையில் இருக்கிற 36ஐ பயன்படுத்த வேண்டாம், 66(2) பியில் இருக்கக்கூடிய சம்பளம் கொடுத்தால் எங்களுக்கு நாளொன்றுக்கு 500 ரூபாயிலிருந்து 550 ரூபாய் கிடைக்கும். ஆகவே 62 பியை பயன்படுத்த வேண்டும் என்ற கோரிக்கை வைத்திருக்கிறார்கள். இன்னும் ஒரு 10 மாவட்டங்களிலே சுற்றுப்பயணத்தை முடித்துக்கொண்டு நாங்கள் 66 பியை அமுல்படுத்த வேண்டும் என்ற மாண்புமிகு முதலமைச்சர் ஐயா இடத்திலே கோரிக்கை வைத்து நாங்கள் அதை நிறைவேற்றுவதற்கு முயற்சி செய்வோம். ஐயா, இப்போ வந்து உள்ளாட்சியில் இருக்கக்கூடிய தூய்மை பணியாளர்கள் தான் என்னிடத்தில் அந்த கோரிக்கை வச்சாங்க. அந்த கோரிக்கை தான் துணை முதலமைச்சர்கிட்ட மனுவாக கொடுத்துருக்குறோம். ஒரு நாள் ஒன்றுக்கு 166 ரூபா பத்தாது, அது 250 ரூபாயா பண்ணணுங்கிற கோரிக்கை வச்சிருக்கிறோம். பரிசீலனை செய்து முதலமைச்சரோட கலந்து பேசி நடவடிக்கை எடுக்கிறதா சொல்லியிருக்காங்க. அதாவது வந்து ஒரு சட்டம்ங்கிறது எல்லாத்துக்கும் ஒன்று தானே.
ஆறுசாமிக்கு ஒரு சட்டம்னா எல்லாத்துக்கும் ஒரு சட்டம் தான். அதனால் நிச்சயமா அந்த சம்பளம் உயர்த்தும் பொழுது அவர்களுடைய கருத்தும் பரிசீலனைப்படும். அதையெல்லாம் குறித்து ஆய்வு செய்து தான் முதலமைச்சர் அவர்கள் ஒரு முடிவு பண்ணியிருக்காங்க. இந்த கண்டிப்பா அந்த போராட்டத்தை முடிவுக்கு வந்ததுக்கு பின்னால அது குறித்து மிக விளக்கமாக முடிவெடுத்து நல்ல முடிவை அறிவிப்பாருன்னு சொல்றேன். இல்லை, என்ன காரணம்னா நம்ம இல்லை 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 நீங்க சொல்ற தவறு அது இல்லை. அதுக்கு நான் என்ன சொல்றேன்னா, நான் சொல்றதுக்கு காரணம் அவருடைய அறியாமையில் இருக்கிறாங்க. இனி தெளிவுபடுத்த வேண்டியது நிறையா இருக்குது. நாங்கள் இப்போதான் பொறுப்புக்கு வந்திருக்கிறோம். இந்த மாதிரி தொடர்ந்து ஒரு கூட்டங்கள் நடத்தும் போது அந்த ஒரு பயம் போய் நிச்சயமா அந்த மன தெளிவு வருங்கிறத நம்பிக்கையாக நான் சொல்றேன். ஆகவே இந்த முதல் கூட்டம் கொஞ்சம் அச்சத்தோடு தான் இருப்பாங்க. அடுத்தடுத்த கூட்டங்களில் நம்மையே தூக்கி சாப்பிட்ற மாதிரி நிறைய கேள்வி கேட்பாங்கிற நம்பிக்கை எங்களுக்கு இருக்குது. சார், நாங்கள் வந்து இப்போ திருச்சி மாவட்ட ஆட்சித்தலைவர் எங்களுக்கு முன்மாதிரியாக இருந்து அந்த ஒரு பெரிய இயந்திரத்தை 3.5 கோடி ரூபாய்க்கு வாங்கியிருக்கிறாரு. அப்படி ரோபோட்டிக் இயந்திரம் தேவைப்பட்டோம் என்ற பட்சத்திலே அந்த விலை வந்து 60 லட்சம் ரூபாய். இந்த திருச்சி மாவட்டம் நம்முடைய மாண்புமிகு அமைச்சர் ஐயா நேரு இருக்கிறார்கள். அவரிடத்திலே கோரிக்கையாக வைத்து ஒரு 10 இயந்திரங்களையாவது இந்த மாவட்டத்துக்கு கொண்டு வருவதற்கு முயற்சி செய்வோம். சார், ஏற்கனவே சென்னையிலெல்லாம் பயன்படுத்தி இருக்கிறாங்க. இப்போ திருச்சி கொண்டு வரக்கு முயற்சி பண்ணுவோம். அதை எங்களுக்கு வழங்க வேண்டியவரே மாண்புமிகு அமைச்சர் ஐயாவே எங்ககிட்ட இருக்காரு. நிச்சயமாக கோரிக்கை வச்சு அந்த ஒரு 10 மிஷினை கொண்டாந்து கண்டிப்பாக பயன்பாட்டுக்கு கொண்டு வருவோம். ஐயா, அதெல்லாம் முடிவெடுக்க வேண்டிய அதிகாரம் மாண்புமிகு முதலமைச்சர்கிட்ட இருக்குது. நாங்கள் கோரிக்கை கொண்டு போய் கொடுக்குறோம். நீங்கள் என்ன கொடுத்தாலும் அந்த கோரிக்கையை கொண்டு போய் நிச்சயமாக முதலமைச்சர் பார்வை கொண்டு போவோம். நிறைய வந்திருக்குங்க, நிறைய வந்து நிரந்தரப்படுத்துவாங்கிற கோரிக்கை வந்தது. அந்த கோரிக்கையெல்லாம் நாங்கள் கடிதமாக வாங்கி, அதாவது மனுவாக வாங்கி வச்சிருக்கிறோம். ஒட்டு மொத்தமாக இந்த கலாய்வு முடிஞ்சதுக்கு பின்னால் கொண்டு போய் மாண்பு முதலமைச்சர்கிட்ட கொடுத்து அந்த கோரிக்கைக்கு என்ன முடிவுங்கிறத மாண்பு முதலமைச்சர் அவர்கள் தீர்மானம் செய்வார்கள். நாங்கள் வந்து அரசாங்கம் எல்லா உதவியும் செய்து முதலுதவிக்கு உண்டான அந்த பாதுகாப்பு உபகரணங்கள் முறையாக வழங்குறோம். கையுறை, முகக்கவசம், சோப்பு, சானிட்டரி மற்றும் பெனாயில் போன்ற பொருளெல்லாம் கொடுக்குறோம். நான் ஒரு தொழிலாளிகிட்ட கேட்கும் போது இந்த கையுறை போடுறது சிரமமாக இருக்குது, முகக்கவசம் அணிக்கிறது மூச்சு விடுறதுக்கு சிரமமாக இருக்குதுன்னு அவங்க கஷ்டத்தை சொல்கிறாங்க. நாங்கள் வலியுறுத்தி இருக்கிறோம், நீங்கள் கண்டிப்பாக அதையெல்லாம் பயன்படுத்தி தான் உங்களுடைய வேலை செய்யணும்னு சொல்லியிருக்கிறோம். அப்படி யாராவது அவர்களுக்கு உபகரணங்கள் வழங்கப்படவில்லை என்று சொன்னால் அந்த அதிகாரிகள் மீது மாவட்ட ஆட்சித்தலைவர் உரிய நடவடிக்கை எடுப்பார் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன்.